ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிட்டுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். என்ன இது? ஆ ஆ காமிங்க, இங்கே காமிங்க, இங்கே காமிங்க. என்னது இது? சமோசாவா? சமோசா. ஆ நல்லா இருக்குது சமோசா. நல்லா இல்லையா? நல்லா தான் இருக்குது. எது சாப்பிட்டாலும் இங்கே இப்படியே தான் சொல்கிறது. சமோசா பாருங்க, மசாலா. சமோசா மசாலா. சூப்பராக இருக்குது தானே? இல்லையா? சூப்பராக இருக்குது. எம்மியா? காலையில் சமோசா, அப்புறம் இஞ்சி டீ சூப்பராக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சமோசா அப்புறம் இஞ்சி டீ. ஆமாம் தானே? உனக்கு பிடிக்குமா? பிடிக்காதா? அப்போ கொடுத்துடு, அப்போ கொடு. பாருங்க, பிடிக்காதுன்னு சொல்கிறான். பிடிக்காதுன்னு சொன்னான், ஆனால் சாப்பிட்றத பாருங்க.